மானாகப்பட்டது வெள்ள முயலாக மாறி சங்க முதற்கள் நுழைந்து விட்டது கண்ணா. இந்த சங்க முதற்கள் நுழைந்து வெள்ள முயலை விடக்கூடாது கண்ணா. அதோ பார்த்தையா மானாகப்பட்டது தாவி தாவி ஓடி கொண்டிருக்கிறது.
வெள்ள முயலாகப்பட்டது ஓடி கொண்டிருக்கின்றது தம்பி.
என்ன ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அண்ணா ஓடுது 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 மாறு முயலே முயலே அண்ணா வேகமாக ஓடுது மாறு முயலே.
ஓடுது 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 பாரு முயலே, ஐயா முயலே, ஐயா வேகமாக ஓடுது பார் முயல் முயலே.
அந்த சங்க நல்ல முயலே அந்த முயலே அண்ணா தாவி தாவி ஓடுது வார் முயலே.
சங்கநல்ல உடலுக்குள்ள ஓடுது பார் முயலே ஒண்ணு, அங்கே ஓடுது பார் முயலே ஒண்ணு.
தம்பி அண்ணா சின்ன கருப்பா, ஆவேசத்தை நிப்பாட்ட வேண்டுமாடா.
தம்பி சேனைகருப்பா,
தம்பி சின்ன கருப்பா, இந்த இடத்துல ஓடுகின்ற வெள்ளமையாகப்பட்டது வளர்த்தி பார்க்கின்ற பொழுது அந்த சங்கமுறை கிடைக்கின்ற பொழுது அழகாக ஒரு பெண் சிலையாகப்பட்டது கருமாரி உருமாறி.
என்ன ஒரு ஆச்சரியம்! வெள்ள முயலாகப்பட்டது நீட்டி பாய்ச்சிடும். வெள்ள முயலாகப்பட்டது சங்கம் முதற்குள் நுழைந்து கட்டிலே ரத்தமெல்லாம் முடிந்து உழைக்கிறது.
சரி சரி,
அந்த ரத்த வெள்ளத்தை போக்க வேண்டும் அண்ணா.
ஆ அதற்காக தாயாக தாயாகத்தல் இப்படியே கடுகோபத்தில் இருந்து கொண்டால் ஊர் மக்களும் நாட்டு மக்களும் பாதிக்கப்படுவார்கள். தாயாகத்தவள் மனசு குளிர்ந்தால் நம்மளும் நல்லா இருக்க வேண்டும், இருக்கக்கூடிய மக்களும் நல்லா இருக்க வேண்டும். அவர்கள் நினைக்கக்கூடிய காரியங்களும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும். அப்படி என்ற காரணத்தாலே தாயை கோபத்தை தடுக்க வேண்டும் என்றால் தாலாட்டு பாட வேண்டும். தாலாட்டு பாட வேண்டும் என்றால் மலர் புத்தகங்கள் சேகரித்து வா.
அப்படியா?
அப்படியே வந்திருக்கிற மக்கள் தாலாட்டு பாட போகின்றோம். தாய்க்கு தாலாட்டு என்பதெல்லாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். தாலாட்டு பாட முடிகிற வரைக்கும் எல்லாருமே கைதட்டுங்க பார்ப்போம். எல்லாருமே தாய் மனசு குளிர்ந்தா நம்ம குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழும், வளரும். அதனாலே தெய்வத்துக்கு சொன்னது கும்மி சத்தம் குலவ சத்தம் கேட்டுக்கொண்டு நல்லா ஆனந்தமா சந்தோஷமா கைதட்டுங்க சார். மனசு விட்டு கைதட்டுங்க. என்ன கஷ்டத்தை நினைச்சு நீங்க கைதட்டீங்களோ அந்த கஷ்டங்கள்லாம் விலக்கி, அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் சண்டை சச்சரவால் யாரு பிரிந்து சென்றாலும் அவர்கள்லாம் ஒன்று கூடுவார்கள். தாயாருக்கு மனசு சந்தோஷப்பட வேண்டும். தட்டுங்க கையை. தாலாட்டு பாட்டு முடிகிற வரைக்கும். ஆ ஆரிராரி யாரோ கண்ணீர் ஆரிராரி ஆராரோ
ஆரிராரிராரோ
கண்ணே நவமணியே ஏன் தாயாரே பொற்கொடியாரத்தினமே
கண்ணே நவமணி எந்தாயணி கற்பலியா பத்தினியே
பொன்னே நவமணியே ஏன் தாயாரே புத்தி உள்ள ரத்தினமே.
பொன்னே நவமணி எந்தாயணி புத்தியுள்ள தாயாரே
கேட்டுருங்க பாப்போம். சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயணி கண்மலரும் காலையிலோ.
சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டு தாயணி கண்மலர தாளே
உலகையாலும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருப்பேன், உந்தன் கவலை தீர்க்க வேணாமா?
கண்மலரி தாயி ஆகி மகமாயி நான் என்ன குறைச்சு வச்சு பாவோ திருப்பாவோ நெஞ்சில் மறைச்சு வச்சே ஆயி மகமாயி நான் என்ன குறைச்சு வச்சே பாவோ திருப்பாவோ நெஞ்சில் மறைச்சு வச்சே
சந்தன மல்லிகையே தூரி கட்டி போட்டே
தாயணி கண்மலர தாளிலேயோ
பாம்பு தலையலதாவே பிள்ளையா வந்து
தந்தனத்தானா தனனா தந்தனத்தானா
ஆத்தா கண்ணுறங்க ஆரிராரோ வாழுமுள்ள
தந்தனத்தானா தனனா தந்தனத்தானா.
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
அம்மா
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
ஆனந்த பொங்குதம்மா
என்னோட மனசுல
ஆகி மகமாகி மணி
தாயி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்தே. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்தே. ஒரு வாய் சோறுக்கு ஊட்டி விட்டே வேலையில, ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்டே வேலையில, உலகம் பசி மறந்து உறங்கிறம்மா நேரத்தில.
உனக்கு பறிக்கையிலே ஒன்று ரெண்டு சிந்துதம்மா.
அம்மா
உனக்கு பறிக்கையிலே ஒன்று ரெண்டு சிந்துதம்மா.
ருசி பார்த்து
ஆகி மகமாகி
நான் என்ன குறைச்சி வச்சேன்,
பாலோ திருப்பாலோ நான்
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே ஆத்தாளே மாறி முத்தே.
சந்தன மல்லிகையே கூறு கட்டி போட்டே தாயே கண்ணாலரும் தாலேலேலோ. ஹரி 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 ஹராரோ.
ஆரி ஆராரோ ஹரி ஹரி ஆராரோ ஹரி ஆராரோ ஹரி ஹரி ஆராரோ ஹரி ஆரி.
தாயே, இந்த இடத்திலே நாங்களும் வேட்டாடி வந்து பின்னர் நிறுத்தம் சேமிக்கின்ற வழியிலே மகனே சின்ன கருப்பா, மகனே பெரிய கருப்பன சாமி தாய்க்கு ஆபத்து ஓடோடி வந்து காப்பாற்ற வேண்டும் என்று அழைத்த காரணம் இதற்காக தாயே நீங்கள் யாருங்கள், எங்கிருந்து வருகின்றீர்கள் தாயை எடுத்துக் கூற வேண்டும்.
மகனே, என்னை யாருன்னு கேட்கிறாய்?
அம்மா
எப்படித்தானே?
உண்மைதானம்மா?
இதோ சொல்கிறேன் கேள்.
ஆ
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
பெரியம்மை பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் புதுகிற மகமாயி மகமாயி.
பெரியவன் பாப்பவனா பாப்பவனா தாயே குடியிருக்கு மகமாயி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
மணல்வாரி அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
மணவரை அம்மையாக அம்மையாக தாயே குடியிருக்கு மகமாயி மகமாயி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் கொழுவிருக்கும் முத்துமாரி முத்துமாரி.
பொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடியிருக்கு மகமாயி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே குடியிருக்கு மகமாயி மகமாயி.
இருட்டப்பட்டி எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
இருந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
முடங்கம்மா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
பாப்பவளா பாப்பவளா குடியிருக்கு மகமாயி மகமாயி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்துறை எல்லையிலே எல்லையிலே காலகண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்தம்மா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
வைத்தம பாப்பவளா பாப்பவளா பேர்கொண்ட மகமாயி மகமாயி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுர மந்தையிட்டு மந்தையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணம்மா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
கண்ணனை பாப்பவளா பாப்பவளா குடிகொண்ட மகமாயி மகமாயி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் சங்கரித்த முத்துமாரி முத்துமாரி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே அம்மா முத்துமாரி முத்துமாரி.
தங்கம்பல அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
தங்கமாய் அம்மையாக அம்மையாக குடியிருக்கு மகமாயி மகமாயி.
அம்மா, ஏழு பிறப்பாக பிறந்த ஒரே பிரசவத்திலே ஏழு பெண்மக்களாக பிறந்து ஏழு எல்லை கொட்டல் அமர்ந்து இருந்தாலும் இந்த இடத்திலே இந்த இடத்திலே ஏழு உருவ திருவுருவமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் உங்களது ஒரு சக்தியாக மாற வேண்டும் என்றால் இந்த ஏழு கிரகத்துக்கு உயிர் உண்டாக்க வேண்டும். அப்படித்தானே?
உண்மைதான் மகனே.
அப்படியா?
நான் எதற்காக இந்த நாட்டாமலை எல்லையில் ஏழு பெண்மக்களாக அவதாரம் எடுத்தேன் தெரியுமா? இந்த நாட்டாமலை எல்லையில் மயூசாசுரன் என்ற அரக்கனுடைய அட்டகாசம் அதிகரித்து விட்டது.
சரி சரி.
ஆண் வர்க்கம் இருக்கக்கூடாது என்று அழித்து வருகிறார்.
ஓஹோ.
தாய் என்று தங்கை என்றும் பாராமல் இளம் பெண்களுடைய கற்புகளை சூறையாடி வருகிறார்.
ஆ
அந்த மயூசாசுர அரக்கனை வதம் செய்து அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும். பக்கத்துணையாக இருக்க வேண்டும் என்றால் நான் கேட்ட பொருட்கள் அனைத்தும் வெகு சீக்கிரமாக கொண்டு வர வேண்டும்.
அப்படி
அதுவரையிலும் இந்த எல்லையுடைய காவல் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் மகனே. இருந்தாலும் இந்த ஏழு உருவமும் ஒரு உருவமாக உருமாற வேண்டும்.
ம் சரி
அப்படி உருமாறினால்தான் அந்த மயூசாசுர அரக்கனை வதம் செய்து அழிக்க முடியும். ஆகையால் இந்த ஏழு கரங்களுக்கு ஒரு உருவமாக ஒரு சேர்க்க வேண்டும் மகனே.
தாயே, ஏழு கிரகத்திலையும் ஒரு கிரகமாக விட்டது இந்த இடத்தை எடுத்து விட்டாலும் தாயாகட்டும் மகிழ்ச்சியிலே ஒரு சக்தியாக மாற வேண்டும்.
உண்மைதான்
தாயே, ஆபத்து என்று சொல்லி உங்களுக்கு எங்களுக்கு பக்கத்துணையாக அழைத்தார்கள். எங்களுக்கு ஆபத்து என்று சொல்லார் யார் தாயை காப்பாற்ற வருகின்றார்?
மகனே. ஆபத்து என்று அழைத்தால் உங்கள் முன்னால் வந்து உங்களை காப்பாற்றுவேன் மகனே, கவலைப்படாதீர்கள்.
அப்படி ஆகட்டும் தாயே.
அப்படி இருக்க
அந்த அம்மா கண்ணத்துல கையெழுத்து தூங்குது. கொஞ்சம் ஒரு சாமி சாமி எனக்கு போயிடும்.
எந்த கழிச்சு
அதனால இந்த இடத்துல இந்த கோயில்ல படுத்திருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு முன்னாடி வந்துட்டா பரவாயில்ல.
எந்த கழிச்சு
ஏன்னா சாமி அழைக்க போறோம். ஏழு கிரகத்துக்கு சாமி அழைச்சு உயிர் உண்டாக்குனா நம்ம குடும்பத்துல உள்ள நோய் நொடிகள், காத்து கருப்பு, செய்விட பலர், அத்து வலி, பத்து வலி, கொலை ஆவேசம் எதுவாக இருந்தாலும் நம்ம நம்மளை விட்டு விலகிவிடும். அப்படி என்பதை கேட்டுக்கொண்டு இந்த கொஞ்சம் படுத்திருக்கவங்க எந்திரிச்சு உட்கார வைங்க. எந்திரிச்சு அப்படியே முன்னாடி வந்துருங்கம்மா. யாரும் எந்திரிச்சு போகாதீங்க, பின்னாடி போகக்கூடாது. வாழ்க்கையில நம்ம முன்னேறி வரணுங்கிறனால தான் சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாயி நாடகத்தை நம்ம மண்ணில வச்சு இந்த இடத்துல தெய்வமாக அதிகாரத்தை போச்சு நாங்க நிக்கிறோம். கொஞ்சம் உட்காருங்க சார். தெய்வம் ஆடி வந்தா புடிச்சு உட்கார வைக்காதீங்க. புடிச்சு உட்கார வச்சா அந்த பாவ புண்ணியம் உங்களை சேர்ந்து விடும். பாவ புண்ணியத்துக்கு நம்ம ஆளாக வேண்டாம். அதனால கொஞ்ச நேரம் உட்காருங்க. தாயே உமையோலே அம்மா, என் சமயபுரத்து முத்துமாரி, நான் ஆத்தாமல முத்துமாரி, திருவப்பூர் முத்துமாரி, அந்த கொன்னையூர் முத்துமாரி, இந்திரவட்டி முத்துமாரி, மகத்தூர் எல்லையிலே கண்ணபுரத்து எல்லையிலே சார்ந்தா சமயபுரம் சாதித்தார் கண்ணபுரம் ஆடி கொண்டிருக்கின்ற என் தாயாக பச்சை காளி அம்மா, ஓடோடு வாரும் அம்மா காளி அம்மா.
பதினஞ்சு வந்து பதினேழு வந்து
ஹலோ ஹலோ கொலவ போடுங்க பாப்பா, கொலவ போடுங்க. தாயே உமையவளே, ஐயா சிவலிங்கா, எங்களை காப்பாற்ற வேண்டும் அம்மா. என்ன செய்ய போறேன் முத்தல் அம்மா தாயே. அம்மா கைதுங்க பாப்போம், கைதுங்க.
புலவ போடுங்க தாயே.
நாத்தமலை எல்லையிலே குடிகொண்ட என் தாயே முத்துமாரி, உன்னை வருந்தி அழைக்கணுமா பல்லவியே என் தாயே வாரும் அம்மா.
பல்லவி எந்தாயே வாரும் அம்மா.
திருவப்பூர் மந்த விட்டு அம்மா நீ திருவப்பூர் மந்த விட்டு, திருவப்பூர் மந்த விட்டு ஓடி வர வேணும் அம்மா.
ஓடிவா தாய், திருவப்பூர் வந்தவா ஓடி வர வேண்டும் அம்மா.
அம்மா கொன்னையுரு மந்த விட்டு, கொன்னையுரு மந்த விட்டு, ஏன் தாயே கொன்னையுரு மந்த விட்டு ஓடி வர வேணும் அம்மா.
அம்மையை கொன்னையூர் மந்தை விட்டு, ஏண்டாயே நீ கொன்னையூர் மந்தை விட்டு நீ ஆடி வர வேணுமம்மா.
தாயே அம்மா தாயே சாந்தானல்லோ என் தாய சமயபுரா சமயபுரா அவ சாமி தரு என் தாய
சமயபுரா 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 சார்ந்தது கண்ணபுரா
சமயபுரா சமயபுரா அம்மானை கண்ணபுரா என் தாய மந்த விட்டு அவ மந்த விட்டு ஓடி வர அம்மா வேணும் அம்மா.
அந்த விட்டு
எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா,
சமயபுரே இல்லை விட்டு இல்லை விட்டு அம்மா ஓடி வரே தாயே வேண்டும் அம்மா.
ஓடியா ஓடியா. ஏ திருப்பூர் என்னாய எல்லையில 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 ஓடி வர வேணும் அம்மா.
இல்லையில இல்லையிலே அம்மா திருவப்பூரே திருவப்பூரே இல்லை விட்டு அரை விட்டு அம்மா ஓடி வர தாய வேண்டும் அம்மா.
எல்லையிலோ ஏ எல்லா விட்டு காப்பவல்லா பாபா காப்பவல்லோ காப்பவல்லா ஏ மாற நாட்டு என்னாய வாழும் அம்மா.
அப்பா அப்பா
வேகமாக எந்தாய வரும் அம்மா வரும்.
அம்மானி கருப்பு உட கருப்பு உடை கொண்டாவலா ஏ கொண்டாவலா ஏ சிங்கை வருபவளா
வேகமாக வேகமாக
கரகமம்மா கரகமம்மா
அம்மா
கரகமம்மா.
அம்மா
கரகமம்மா எடுத்தாலும்
அம்மா
கரகமம்மா.
அம்மா எடுத்தாரோ எந்தாய பூங்கரகம்.
மூணு எட்டாய கரகமம்மா கரகமம்மா
அம்மா அம்மா நாளாமல்ல எந்தாய கரகமம்மா கரகமம்மா அம்மா முத்தாரே அம்மா பூங்கரகம்.
முத்தான உங்கரகா நாளா கரகமம்மா ஏ கரகமம்மா ஏ ஓடி வரும் எதாய வேலமம்மா
நாளாமல்ல எந்தாய கரகமம்மா கரகமம்மா எடுத்தாலும் எந்தாய பூங்கரகம்.
ஏ ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார கோபம் ஆடிவாமா
ஆடிவாமா தாயே ஓடிவாமா
ஏ ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார கோபம் ஆடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா முத்தமிழ முத்தியே ஓடிவாமா.
எடுத்து வைக்கிறக்காக இருக்கு அவன் இருக்கிற போதெல்லாம் அவன் சுருக்கி வைக்கிறக்காக இருக்கு ஏன் சுத்தி போகுதெல்லாம் ஆடிவாமா தாயே ஓடிவாமா ஆகார தேவன் ஆடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, முத்தமிழே முத்தியே ஓடிவாமா.
வந்துருச்சு, பரவாயில்ல. நம்ம ஊரு மண்ணோட மகிமை, நம்ம ஊர்ல தெய்வ சக்தி இருக்கின்றது, அதெல்லாம் நம்ம தான் நிலைநாட்ட வேண்டும். அதனால இந்த மூன்று கரகம் இருக்கின்றது.
இல்ல கேட்டார்
தாயே, இந்த இத்தனை கரகமும் எடுத்து இந்த மூணு கரகத்தை குறை வச்சிருக்கின்றே தாயே, உனது மண்ணில இந்த மக்கள் மீது இன்னும் துள்ளி குதித்து ஆடி வர வேண்டும்,
ஒரு வாரி வராதா?
துள்ளி குதித்து ஆடி வர வேண்டும், உனது பெருமையை எடுத்து காட்ட வேண்டும். இந்த இடத்தில் இந்த கருப்பண சாமியாக விட்டவனையும் வந்து அழைக்கின்ற இந்த கருப்பண சாமியும் ஓடோடி வர வேண்டும். கருப்பா எழுத்துவா கருப்பா சாமி ஐயா சிவலிங்கா தாயே தாயே நாளா கரகமம்மா நாளா கரகமம்மா நாளா கரகமம்மா எடுத்தாடு உங்கரகா.
அவனுக்கு நாள கரகம் அம்மா நாளா கரகமம்மா உனக்கு ஒத்தானே பூங்கரகம்.
ஓடி வா தாய்.
அம்மா உனக்கு ஐந்தா கரகம் அம்மா. உனக்கு அஞ்சா கரகம் அம்மா, அஞ்சா கரகம் அம்மா. ஆடி வர என் தாய முத்து மாரி மாறுமம்மா.
அம்மா உனக்கு அந்த கிரகமம்மா, அந்த கிரகமம்மா.
தாயே
அம்மா உனக்கு வைத்தூரே பூங்கரகம்.
ஆமா நீ ஆற கரகமடி, ஆற கரகமடி, ஏ ஆற கரகமடி ஆடி வர வேணுமம்மா.
அம்மா உனக்கு ஏழா கிரகமம்மா, ஏழா கிரகமம்மா.
தாயே
உனக்கு சமயபுரம் பூங்கரகம்.
தாயே உனக்கு ஏழாதெல்லாம் என் தாயே கரகமம்மா, கரகமம்மா, கரகமம்மா. எடுத்தார என் தாயே வாரும் அம்மா, வாரும் அம்மா.
அம்மா ஏழா நல்ல கிரகமம்மா, கரகமம்மா.
ஓடியா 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 ஓடியா.
எடுத்தாரு அம்மம்மா பூங்கரகம்.
அம்மா பெருநாதையா
அம்மா சொல்ல சொல்லு என் தாயே
கரகத்தை எடுத்தாரு அவன் எடுத்தாரு என் எல்லையில எல்லையில முத்து மாரி.
அம்மா இந்த
உனக்கு கும்பலிலே கும்பலிலே
கண்ணபுரம் அம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு அம்மா கழுகு வர என் தாயே வேணுமம்மா.
கண்ணபுரோ எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஓடி வரே
சமயபுரம் தாய சமயபுரம் காளி சதி கண்ணபுரம் தாய கண்ணபுரம்.
மாறுமம்மா மாறுமம்மா.
மாறுமம்மா தாயே மாறுமம்மா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா,
ஓடி
கரகத்தை எடுத்தார ஓடிவாமா.
எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. யாரா கஷ்டம் உங்களோட
இந்த கேலி கிண்டல் பண்ணக்கூடாது சாமி.
உங்களோட கஷ்ட நஷ்டங்களை நினைச்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறி வரணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி ஏழு கிரகத்துக்கு பக்கத்துல வாங்க. ஏன்னா தாயாருக்கு திருவுருவமாக ஒரு சக்தியாக மாறப் போகின்றது. அந்த அருள் சக்தி ஆவேசமாக இருப்பது உங்களுக்கு கிடைக்க வேண்டும். முன்னாடி வாங்க அம்மா. அந்த ஜேர்ல உட்கார்ந்து கொஞ்சம் கோச்சுக்காம அப்படி வாங்க, கோச்சுக்காதீங்க. நம்ம மனிதர்களுக்கு யார் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது. அது மட்டும் நம்ம தெய்வத்திற்கு பயப்படணும். வாங்க சாமி. நாங்களும் உங்க வீட்டு பிள்ளையத்தை, நாங்களும் வெளியிலிருந்து வந்தோம்னு சொல்லி நினைக்காம உங்க வீட்டு பிள்ளையாக நினைத்து ஆதரவு கொடுக்க வேண்டும். முன்னாடி வாங்கம்மா, இதுவே முன்னாடி நல்லா வாங்க சாமி. தாயே அம்மா என்ன ஒரு கிரகம் இருக்கின்றது சோதித்து பார்க்காத அம்மா, ஓடோடி வாங்கம்மா. நான் ஒரு தாயே
ஓடிவா தாயை சபை வளர்த்து மட்டுமாறு உனக்கு கரகம் இருந்ததோ கற்பகர மேடையில,
ஆத்தா
ஏ ஆத்தா
உனக்கு வேறு வருகிறதோ விஜயகடகர் பட்டடவா உன்னுடைய கரகை காத்திருக்கு தாயே.
கைதடி பாப்பா. ஏ ஆத்தா பிரதையா, ஆத்தா பிரதையடா, ஆத்தா பிரதையடா, அழகு நல்லா மலையாள மலையாளா மலையாளா.
ஏ உத்தமி பிறந்த இடம், ஏ உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், உனக்கு வசந்த ஒரு மலையாளம் மலையாளம் மலையாளம்.
கைதடி கைதடி கைதடி. ஏ உத்தமே பிரதையடா, உத்தமே பிரதையடா, உத்தமே பிரதையடா, வசந்த மலையாள மலையாள மலையாளா.
வாயாய் வாயாய் ஆத்தாடி வாயாய். ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் மாரியாத்தா சிங்கரத ஏறி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, ஆத்தா பறந்து பறந்து வராளே, என் மாரியாத்தா பம்பரமாடி வராளே. முத்தலூர் இல்லையில காவல் கொண்ட முத்துமாரி, இல்லையில கமநகர் கூட்டத்தில,
இல்ல காவல் கொண்ட முத்துமாரி
இல்ல மக்களோட கூட்டத்தில சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு மாறி சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு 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 சில்லுக்க வராளே, என் மாரியாத்தா சிங்கரத ஏறி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, அரை நம்ம பம்பரமாடி வராளே, பறந்து பறந்து வராளே, என் மாரியாத்தா பம்பரமாடி வராளே.
கொடு சார், அப்படியே கரகத்தை கொடு சாமி.